பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பழனி கடை திறக்கிற பிரச்சனை வந்ததுனால thangamayil ஐ பற்றின உண்மை நம்ம saravanan வீட்டில் சொல்லவே இல்லை. இருந்தாலும் thangamayil ரூமில் போயிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அங்கே வர்ற saravanan என்ன தப்பிச்சிட்டேன் அப்படின்னு பார்க்குறிய, தப்பிச்சிட்டேன்னு அதெல்லாம் முடியாது, கரெக்டாக இன்னைக்கு ஒரு நாள் தான் உனக்கு, நாளைக்கு மாமா கடை திறக்கிற ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் மத்தியிலையும் உன்னோட உண்மையை சொல்லி உன்னைய இந்த வீட்டை விட்டே வெளியில் அனுப்புறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு saravanan சொல்கிறாப்புல. அதுக்கு thangamayil சொல்கிற பதில் தான் காமெடியாக இருக்குது. நான் போயிட்டேன்னா அதுக்கப்புறம் உன்னையே தானே எல்லாம் தப்பாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சரவணனையே வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ண பார்க்குது இந்த thangamayil. நம்ம saravanan சும்மா விடுவாரா? சும்மா வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டுட்டாப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜியை காமிக்கிறாங்க. வெளியில் திண்ணையில் உட்காந்து ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு காற்றடிக்குது. சரி வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு பார்த்தா டக்குன்னு கதவு மூடிடுது. முன்னாடி ஒரு மர்மமான உருவம் வருது. நம்ம raaji பயங்கரமாக கத்துறாங்க. அப்புறம் தான் தெரியுது இது ராஜியோட கனவுல வந்தது தான். உடனே கத்துன உடனே kathir என்னாச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் பொழுது ஒரு கெட்ட கனவு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் திருப்பியும் படுத்தா திருப்பியும் அதே கனவே வருது. மறுபடியும் raaji ஏந்திரிச்சு கத்தி அதுக்கப்புறம் நம்ம raaji kathir பக்கத்துலேயே படுத்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில இப்போ கடை திறக்கிற ஃபங்க்ஷன் இல்லையா, எல்லாருமே ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம pandiyan இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லை. அவர் வருவாரா ஃபங்க்ஷனுக்கு அப்படிங்கிறது தெரியல. ஸோ நம்ம பழனியை கூப்பிட்டு எல்லாம் கேட்குறாங்க. ஆமாம் கடை எங்கே, எத்த பெரிய கடை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பழனி எனக்கு எதுவுமே தெரியாது, கடை எங்கே திறக்கிறாங்கன்னு கூட தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா நாங்களாம் எப்படிடா கடைக்கு வர்றது, எங்கன்னு சொன்னால் தானே வர முடியும் அப்படின்னு கேட்கும்பொழுது நான் போய் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு பழனி கிட்ட பழனி அவங்க வீட்டுக்கு போகிறாப்புல. அங்கே போய் கேட்டால் அதெல்லாம் சஸ்பென்ஸு, உனக்கு யாருமே எதிர்பார்க்காத ஒரு இடத்துல தான் கடையை வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கடை எங்கே ஓப்பன் ஆகிருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுதைக்கு வந்து பார்த்திங்கன்னா சக்திவேல் முக்திவேல் சக்திவேல் முத்துவேலு அதுக்கப்புறம் அவங்க பசங்க இவங்களுக்கு மட்டும்தான் தெரிய மாட்டுக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுது.